Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லியுமே ப்ரெக்னென்சி சம்மந்தமான ஒரு வீடியோ நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து டயட் டிப்ஸாக இருக்கலாம், இல்லை லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் டிப்ஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது மூலிகை மருத்துவம் பற்றியதாக இருக்கலாம், இல்லை வேறு ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக நிறைய வீடியோஸாக இருக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு ப்ரெக்னென்சி, அதாவது குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான், அதாவது சஷ்டி விரதம். நம்ம சேனலில் இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய விரதங்களை பற்றியும் அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் இந்த பங்குனி மாதம், அதாவது மார்ச் மாதத்திற்கான சஷ்டி வளர்பிறை சஷ்டி விரதம் என்னைக்கு இருக்கணும், அது எப்போ வருது, நீங்கள் புதுசாக வந்து இதை செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த விரதத்தை என்னென்ன முறைகளில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலை பார்த்து இது வரைக்கும் சஷ்டி விரதம் நான் இருந்ததே இல்லை, சஷ்டி விரதம்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலை பார்த்து ஃபாலோ பண்ண நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. ஸோ அந்த அதுக்காக தான் நம்ம வந்து நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் ஆல்ரெடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்காகவும் ஒவ்வொரு மாதமுமே அந்த சஷ்டி விரதத்துக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஞாபகப்படுத்துகிற விதமாக வீடியோ போடுவோம். ஸோ இந்த இப்போ மாதமும் அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து போட போகிறேன். ஸோ இப்போ மார்ச் மாதம், அதாவது தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா பங்குனி மாதத்திற்கான வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து என்னைக்கு அனுசரிக்கலாம் அப்படின்னா வர பதினைந்தாம் தேதி, அதாவது மார்ச் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளிக்கிழமை வந்து இந்த விரதத்தை நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ நான் போடுறேன். புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை நீங்கள் விரதம் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்ச் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து நீங்கள் இருக்கலாம். அன்றைக்கி தான் விரத சஷ்டி திதி வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதம் ஏன் குழந்தை பாக்கியத்துக்கு இவ்வளோ முக்கியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் தரக்கூடிய விரதங்களிலேயே மிகவும் பவர்ஃபுல்லான அதே சமயத்தில் கடுமையான விரதம் எது அப்படின்னு கேட்டோம்னா அது சஷ்டி விரதம் தான். அது மாத மாத சஷ்டி விரதமான வளர்பிறை சஷ்டி விரதமும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி டைமில் வரும். ஸோ அந்த ஏழு நாள் விரதத்தையும் இருக்கலாம். இந்த ரெண்டு விரதம் இருந்துமே பலன் அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. மு சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு நம்மள்கிட்ட ஒரு பழமொழி இருக்குது. பட் அதுக்கு உண்மையான மீனிங் என்ன அப்படின்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் பெண்களோட அகப்பை, அதாவது கருப்பையில் வந்து குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் அதோட உண்மையான மீனிங்கே. அந்த அளவுக்கு இந்த சஷ்டி விரதம் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. இந்த சஷ்டி விரதத்தை குழந்தைக்காக இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர மார்ச் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணியில் இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் உங்களுக்கு விரதத்துக்கான கணக்கு இருக்குது. அதாவது விரத காலம். அதுக்குள்ளே நீங்கள் விரதம் இருந்து முடிச்சுக்கணும். அப்போது நீங்கள் முதல் நாளே வீடெல்லாம் சுத்தப்படுத்தி மாப் போட்டு பெட்ஷீட்டெல்லாம் நீங்கள் படுத்திருந்த பயன்படுத்திய பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டுட்டு உங்களோட ஆடைகளையும் அலசிட்டு அன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும்.
உங்களோட ஆடைகளுமே வந்து தூய ஆடையாக, அதாவது நல்ல வாஷ் பண்ண ஆடையாக இருக்கிறது இன்னுமே சிறப்பு. அதை தான் நம்ம பயன்படுத்துவோம், இருந்தாலும் நான் சொல்கிறேன். காலையிலேயே ஆரம்பிச்சிடணும். காலையில் ஆறு மணிக்கே நீங்கள் வந்து பூஜை அறை எல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு பூ போட்டு அலங்கரிச்சுட்டு ஷட்கோண கோலம் அப்படின்னா ஸ்டார் மாதிரி, அதாவது ஆறு கோணங்கள் இருக்கும். இந்த கோலத்தை வந்து நீங்கள் வீட்டில் போட்டு அதில் வந்து சரவண பவ அப்படின்னு எழுதி ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி வெத்தலை பாக்கு கம்பல்சரி இருக்கணும். வெத்தலை பாக்கு வச்சு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு வாழைப்பழமாக இருக்கலாம், ஒரு ஆப்பிளாக இருக்கலாம், ஒரு மாதுளம்பழமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும்னா ஒரு சுண்டலாக இருக்கலாம், ஒரு தயிர் சாதமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது ஈஸியோ அதை மட்டும் நீங்கள் படைச்சி காலையில் விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த விரத முறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய முறைகள் இருக்குது. பட்டினி விரதம் அப்படின்னு நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னா இதில் வந்து தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக ஆறு மணி வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து துளசி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி ஃபுல் டேவுமே வந்து பார்த்திங்கன்னா துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மிளகு விரதம், அதாவது மூணு வேளையுமே ஒரு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. இது வந்து மிளகு விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம். இது வந்து இருந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பட் இருந்தாலும் இதுக்கு ப்ராக்டிஸ் வேணும். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குழந்தை பேருக்காக ஸ்பெஷலாக, அதாவது ஈஸியாக அனுசரிக்கக்கூடிய ஒரு விரதம்னா பார்த்திங்க அப்படின்னா பால் பழ விரதம், இல்லைன்னா பழ விரதம், இல்லை வெறும் பால் விரதம். இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பால் விரதம்னா அன்றைக்கி ஃபுல் டேவுமே மூணு வேளையுமே ஒரு கிளாஸ் பால் மட்டும்தான். அதுக்காக வயிறு முட்டை பசி தீர்ற வரைக்கும் பால் குடிக்கக்கூடாது, ஒரு கிளாஸ் பால் அவ்வளோதான். அதே மாதிரி பழ விரதம்னா மூணு வேளையுமே ஒரே ஒரு பழம், அது வாழைப்பழமாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு பழம் மட்டும். இல்லைன்னா மூணு வேளையுமே பால் பழம், ஒரு கிளாஸ் பால் ஒரு பழம், இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இது வந்து குழந்தை பேருக்காக புதுசாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப பசியும் உங்களுக்கு கஷ்டப்பட மாட்டீங்க, ஓரளவுக்கு தெம்பாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இல்லை எனக்கு இந்த மாதிரி வந்து பட்டினி இருக்கிறதோ இல்லை சாப்பிடாம இருக்கிறதோ எனக்கு ஒத்தே வராது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பொழுது இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு மதியம் வந்து நீங்கள் காரம் புளிப்பு இதெல்லாமே கம்மியாக ச அசைவ உணவு இல்லாமல் சுத்தபத்தமாக வீட்டிலேயே சமைச்சு வாழை இலையில் முருகனுக்கு படைச்சி நீங்களும் வந்து விரதம் விட்டுக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா மூணு வேளையுமே டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி விரதம் இருக்கிறது. அதாவது ஒரு ரெண்டு இட்லி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. இல்லைன்னா மூணு வேளையுமே தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறது. இப்படி நிறைய முறைகள் இருக்குது. இல்லை என்னால் இது எதுவுமே முடியாது, எனக்கு ப்ராப்பராக எப்பயும் போல் நான் சாப்பிட்டு தான் ஆகணும், என் ஹெல்த்துக்கு ஒத்து வராது அப்படிங்கிறவங்க நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக சாப்பிட்டுட்டு இருக்கணும். பட் இந்த அசைவ உணவுகளை மட்டும் தவிர்த்துட்டு வீடை மட்டும் சுத்தபத்தமாக பண்ணிவிட்டு காலையில் எப்படி இந்த விரதம் இருக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரியே ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி ஷட்கோண கோலம் போட்டு அந்த ப பிரசாதத்தையும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு மூணு வேளையுமே நான் சொன்ன மாதிரி காரம் உப்பு புளிப்பு இல்லாமல் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் காலையில் டிஃபன், மதியம் லஞ்சு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு ஈவினிங்கும் அதே மாதிரி விரதம் முடிக்கிறவங்க வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டிலேயே வந்து விளக்கேற்றி காலையில் போட்ட ஷட்கோண கோலம் இருக்கு இல்லையா, அதில் திருப்பி எண்ணெய் ஊற்றி திருப்பி அதே மாதிரி ஆறு தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் பண்ணி விரதத்தை முடிச்சுக்கிட்டு அந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு முடிச்சுக்கலாம். பட்டினி விரதம் இருந்தவங்க, இல்லை பால் பழ விரதம் இருந்தவங்க, அப்படி இல்லை விரதம் இல்லாதவங்களும் இதே முறையில் நீங்கள் இது பண்ணிவிட்டு பக்கத்தில் முருகன் ஆலயம் இருந்தது அப்படின்னா போய் நெய் தீபம் போட்டு நீங்கள் ஆறு மணியோடு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கிட்டு நைட்டு வந்து என்ன டிஃபன் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருந்தவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி. ஸோ இதுதான் வந்து சஷ்டி விரதத்துக்கான முறை. முருகனை முழு நம்பிக்கையோட நம்ம அனுசரித்து அவரை வந்து வேண்டி எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு முருகா அப்படின்னு நீங்கள் முழு நம்பிக்கையோடு கேட்டாலே நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அந்த காலத்தில் வந்து பெரிய பெரிய நாயன்மார்களே சொல்லியிருக்காங்க, நம்ம உடம்பை வருத்தி விரதம் இருந்து கஷ்டப்பட்டு தான் வந்து கடவுள் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. நீங்கள் வந்து உங்கள் மனசை சுத்தப்படுத்தி உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை சுத்தப்படுத்தி நிம்மதியாக நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சாலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி இருக்கிறவங்களுக்கு இந்த சஷ்டி விரதம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.